நீட் தேர்வு யார் கொண்டு வந்தா? எந்த ஆட்சியில வந்தது? அவங்க சொல்லுவாங்கம்மா, கேட்டுக்கோங்க, காங்கிரஸ் ஆட்சியில வந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்ப திமுக கூட்டணியில இருந்து சொல்லுவாங்க. இருந்தது 2010ல நீட் தேர்வு இந்தியா முழுக்க வந்துருச்சு, தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? கலைஞர் விடவே முடியாதுன்னாரு. நுழைவுத் தேர்வு தேவையில்ல, கவுன்சிலிங் முறையில 12ஆம் வகுப்பு படிச்சா போதும். தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா, தெலுங்கானா மட்டும் இல்லாம கனடா நாட்டுல எல்லாருக்கும் தண்ணி கொடுங்க. கன்னடா நாட்டுல இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இப்ப விரிவாக்க இப்ப வரைக்கும் 1 கோடி. ஒன்றிய பிரதமர் மோடி இருக்காருல்ல, அவரை இனிமே பேர் சொல்லி கூப்பிடாதீங்க. மிஸ்டர் 29 பைசா ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுடைய மாநில உரிமைகள் அத்தனையும் விட்டு கொடுத்துட்டாருமா. நீட் தேர்வு யார் கொண்டு வந்தா? எந்த ஆட்சியில வந்தது? அவங்க சொல்லுவாங்கம்மா, கேட்டுக்கோங்க, காங்கிரஸ் ஆட்சியில வந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்ப திமுக கூட்டணியில இருந்து சொல்லுவாங்க. இருந்தது 2010ல நீட் தேர்வு இந்தியா முழுக்க வந்துருச்சு, தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? கலைஞர் விடவே முடியாதுன்னாரு. நுழைவுத் தேர்வு தேவையில்ல, கவுன்சிலிங் முறையில 12ஆம் வகுப்பு படிச்சா போதும், அந்த மதிப்பெண் வச்சு நான் மருத்துவ சீட்டு கொடுக்கிறேன், ஏழை எளிய கிராமப்புற மக்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி ஒரு முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? தமிழ்நாட்டை விடுங்க, தமிழ்நாட்டை விடுங்க, இந்தியாவை விடுங்க, உலகத்திலேயே இப்படி ஒரு முதலமைச்சரான ஒரு ஜென்மத்தை பார்த்திருக்கீங்களா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம, மானம் இல்லாம, சூடு இல்லாம, சொரணம் இல்லாம ஒரு அம்மாவுடைய காலை புடிச்சு முதலமைச்சராகி அதை இப்ப பெருமையா வேற என்ன பண்றாருன்னு தெரியுதாம்மா? தவழ்ந்து போறாரா? கீழே ஏதோ தேடுற மாதிரி இல்ல, சில்லற கீழே சில்லறைய போட்டு தேடுறாரு. அதாவது இப்போ இத பெருமையா சொல்றாருமா தேர்தல் பிரச்சாரத்துல. ஆமா, ஒரு முதலமைச்சர்னா எவ்வளவு பெருமையா பேசணும்.